வணக்கம், இது உங்க Tamil Trends. வரலாற்றில் பதிவான பெருந்துயரமான நாள். ஒட்டுமொத்தமாக எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் உயிர்களை பலிவாங்கிய பேரழிவு. இயற்கை பேரிடர் ஒன்றில் ஒரே நாளில் சுமார் ஒரு மில்லியன் மக்கள் பலியாவது என்பது உண்மையில் பேரழிவு என்றே கூறுகின்றனர். சீனாவின் ஷான்சி மாகாணத்தின் ஷான்சி பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கமே வரலாற்றில் பதிவான மிகப்பெரிய பேரிடர் என கூறுகின்றனர். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரிக்டர் அளவுகோலில் எட்டு என பதிவான இந்த நிலநடுக்கத்தால் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் உயிர்கள் பலியானதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் எட்டாக பதிவாகி உள்ள இந்த நிலநடுக்கமானது பதிவு செய்யப்பட்ட வரலாற்றில் மிக மோசமானதாக கருதப்படுகிறது. இந்த நிலநடுக்கமானது பரவலான அழிவை ஏற்படுத்தியதுடன் அக்கால கட்டிடங்கள், வீடுகள் மற்றும் முழு நகரங்களும் இடிந்து விழுந்தன. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உடனடி உயிரிழப்பு தவிர நீண்ட கால விளைவுகளாக பஞ்சம், நோய் மற்றும் சமூக நெருக்கடி உள்ளிட்டவையும் ஏற்பட்டது. பேரழிவின் அளவை கருத்தில் கொண்டு அது இன்னும் இயற்கையின் சக்தி மற்றும் மனித வாழ்க்கையின் பலவீனத்தை நினைவூட்டுவதாகவே கூறப்படுகிறது. தற்போதைய மக்கள் தொகையை கருத்தில் கொண்டால் ஷான்சி நிலநடுக்கமானது நினைத்து பார்க்க முடியாத பேரிழப்பை ஏற்படுத்தியிருக்கும் என்றே கூறுகின்றனர். பதிவு செய்யப்பட்ட வரலாற்றில் இதுவரை எந்த நாளையும் விட அதிகமான மனித உயிர்களை பலிவாங்கிய நாள் அந்த ஜனவரி இருபத்தி மூன்று என்றே கூறுகின்றனர். சீன வரலாற்றில் மிகவும் அழிவுகரமான நிலநடுக்கம் ஜியான்ஜிங் நிலநடுக்கம் என்றே பதிவாகியுள்ளது. இது மிங் வம்சத்தின் ஜியான்ஜிங் பேரரசின் ஆட்சியின் போது ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கமானது தற்போதைய ஷன்சி, ஷான்சி, ஹனான் மற்றும் கன்சு மாகாணங்களை மொத்தமாக தாக்கியுள்ளது. ஷான்சி நிலநடுக்கத்தை விடவும் ஜியான்ஜிங் நிலநடுக்கமானது ஒரு மில்லியனுக்கும் அதிகமான உயிர்களை பலிவாங்கி இருக்கலாம் என்றே மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பேரிடர் காரணமாகவே மிங் வம்சம் பலவீனமானது என்றும் கூறுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.